1,75,000 ரூபாய்க்கு வீடு ஒத்திக்கு வருது. ஒரு ஹால், ஒரு ஹாலும் கிச்சனும் சேர்ந்தாப்புல வரும். ஒரு ரூம் வந்துடும். ஆஸ்பெட்டாஸ் வீடு. வாசல் வந்து வடக்கு பார்த்த வாசல். செகண்ட் ஃப்ளோர் வீடு. 1,75,000 ரூபா ஒத்தி அமௌண்ட்டு. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள். அதே இதில் செகண்ட் ஃப்ளோரில் ஒரு வீடு வருது. காங்கிரீட் வீடு இது. இது வந்து ஒரு ஹால், அதோட கிச்சனும் வந்துடும். ரூம் வராது. காங்கிரீட் வீடு. இதுவும் 1,75,000 ரூபா தான். வீடு வந்து எந்த ஏரியாவில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மதுரை தபால் தந்தி நகருக்கு பக்கத்தில் வரும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள். பெட்ரோல் சார்ஜ் 100 ரூபா வரும். கமிஷன் வந்து 2%. வாசல் வந்து வடக்கு பார்த்த வாசல். செகண்ட் ஃப்ளோர் வீடு. லொக்கேஷன் வந்து பார்க் டவுன், தபால் தந்தி நகர்.